திருமறை குரான்ல சொல்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸபுரி வஸ்ஸலா. நம்பிக்கையாளர்களே, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். இன்னல்லாஹ மஅ சாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான் என்று அல்லாஹ் குரான்ல சொல்கிறான். அப்போ இஸ்லாம் அடிப்படையிலே நமக்கு சொல்லித்தர்ற ஒரு தத்துவம் என்ன, ஒரு அடிப்படையான அறிவுரை என்னன்னு சொன்னால், அல்லாஹ் நமக்கு அடிப்படையாக சொல்லக்கூடிய அறிவுரைகளில் ஒரு அறிவுரை என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்ட மூமினான ஆண்கள் பெண்கள் அவங்க அல்லாட்ட உதவி தேடும்போது எப்படி தேடணும்? தொழுகையை கொண்டு பொறுமையை கொண்டு உதவி தேடுங்க. நமக்கு எவ்வளவுதான் பிரச்சனை ஏற்பட்டாலும், எவ்வளவுதான் கஷ்டம் துன்பம் சோதனை ஏற்பட்டாலும், நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் துன்பங்கள் கஷ்டங்கள் சோதனைகள் இது எல்லாமே யாரால வருது? நம்மளை படைச்ச இறைவனால் வருது. ஒரு நோய் வந்து ஒரு மனுஷன் பாதிக்கப்படுறான்னு சொன்னால் அந்த நோயை கொடுப்பவன் அல்லாஹ். பொருளாதார நெருக்கடி ஏற்படுதுன்னா அந்த பொருளாதார நெருக்கடிக்கு காரணம் அல்லாஹ். அல்லாஹ் தான் அந்த சோதனையை கொடுக்குறான். அப்போ நாம் ஒரு தவறு செய்கிறோம், நாம் செய்கிற தவறின் மூலமாக நமக்கு ஒரு சோதனை பிரச்சனை வருதுன்னு சொன்னால் அதுவும் அல்லாஹ்வால தான் வருது. அப்போ நல்லதும் அல்லாஹ்வால தான் வருது. அல்லாஹ்வுடைய விதிப்படி தான் நல்லதும் நடக்குது, கெட்டதும் அல்லாஹ்வுடைய விதிப்படி தான் நடக்குது. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை அடிப்படையிலேயே ஒரு மனிதன் புரிஞ்சிருந்தான்னு சொன்னால் அவனுக்கு மன அழுத்தத்துக்கு வழி இல்லாமல் போயிடுது. அப்போ அல்லாஹ் தான் நம்மளை சோதிக்கிறான். அதாவது எந்த அளவுக்குன்னு சொன்னால், அல்லாஹ் வந்து திருமறை குரானில் தொழுகையை கொண்டு பொறுமையை கொண்டு உதவி தேடுங்க, அல்லாஹ் பொறுமையாளரோடு இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு இந்த சோதனையும் துன்பமும் வரும் என்பதையும் அல்லாஹ் சொல்கிறான். சூரா பக்கராவில் உள்ள வசனத்தை இந்த 152 53 ஆகிய வசனங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து யா ஐயுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸபுரி வஸ்ஸலா இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், நம்பிக்கையாளர்களே தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான் என்று அல்லாஹ் குரானில் சொல்கிறான். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது வல நபுலு வன்னக்கும் பிஷையும் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வ சமராத்தி வ பஷரி சாபிரீன். அல்லாஹ் சொல்கிறான் முதல் வசனத்தில் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்க, நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், உங்களை நாம் சோதிப்போம், பயத்தை கொடுத்து உங்களை நாம் சோதிப்போம். பயத்தை கொடுத்து, வறுமையை கொடுத்து, விளைச்சல்களில் நஷ்டத்தை ஏற்படுத்தி உங்களுடைய உயிர்களை கொண்டும் உங்களை நாம் சோதிப்போம். அப்போ 4 விதத்தில் சோதனை வரும். பயத்தை கொடுத்து அல்லாஹ் சோதிப்பான், வறுமையை கொடுத்து அல்லாஹ் சோதிப்பான், பொருளாதாரத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்தி, வருமானத்தில் குறைவை ஏற்படுத்தி, வியாபாரத்தில் விளைச்சல்களில் இழப்பை ஏற்படுத்தி அல்லாஹ் நம்மளை சோதிப்பான். உயிர்களை கொண்டும் சோதிப்பான். உயிர்களை கொண்டு சோதிக்கிறதுனா நம்ம உயிர்களாலும் நாம் சோதிக்கப்படுவோம், நமக்கு வேண்டியவர்களுடைய உயிர்களாலும் நாம் சோதிக்கப்படுவோம். அப்போ இந்த விஷயத்தை அடிப்படையாக மார்க்கம் வந்து நமக்கு கற்றுக் கொடுக்குது. இதை ரசுல்லா வந்து மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்போ இது மாதிரியெல்லாம் சோதனை வரும்னு அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து சொல்கிறான், இந்த சோதனைகளையெல்லாம் யார் தாங்கி கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள். அந்த நற்செய்திக்குரியவர்கள் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வா இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பமோ கஷ்டமோ முசீபத்தோ வந்தால் அவர்கள் சொல்வார்கள், இன்னா லில்லாஹி வா இன்னா இலைஹி ராஜிஊன், அவனிடமிருந்தே வந்தோம், அவனிடமே திரும்ப செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று சொல்வார்கள். அப்போ இந்த வார்த்தையும் எவ்வளவுதான் நமக்கு கஷ்டம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் நோய் வந்தாலும் பொருளாதார நெருக்கடி, பண கஷ்டம், அல்லது நாம் செஞ்ச ஒரு தவறுக்காக நமக்கு வரக்கூடிய ஆபத்து, பிரச்சனை, இது எல்லாமே எது வந்தாலும் அந்த ஒரு செகண்ட் பொறுமையை மேற்கொண்டு தொழுது அல்லாட்ட துவா செஞ்சு முறையிட்டு நாம் இன்னா லில்லாஹி வா இன்னா இலைஹி ராஜிஊன்கிற வார்த்தையை சொல்லும்போது அது நமக்கு ஒரு விதமான மன ஆறுதலை தருது. நமக்கு விருப்பமான ஒருத்தர், பெத்த தாயாக இருக்கலாம், பெத்த தகப்பனாக இருக்கலாம், அல்லது நாம் பெத்த பிள்ளையாக இருக்கலாம், நாம் திருமணம் முடித்த கட்டிய வாழ்க்கை துணையாக இருக்கலாம், திடீர்னு மௌத்தாயிட்டாங்கன்னு சொன்னால் அந்த மௌத்து செய்தியை கேள்விப்படுறதும் ஒரு மன அழுத்தமும் மனக்குழப்பமும் மன பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு செகண்டில் அல்லாஹ் தான் நமக்கு கொடுத்தான், அல்லாஹ் தான் நம்மள்ட்ட இருந்து எடுத்துக்கிட்டாங்கிறத புரிஞ்சு இன்னா லில்லாஹி வா இன்னா இலைஹி ராஜிஊன், அவன்கிட்ட இருந்தே வந்தோம், அவன்கிட்டயே செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். நமக்கு கொடுத்த அல்லாஹ் நம்மள்ட்ட இருந்து பறிச்சுக்கிட்டான், இன்னைக்கு இவங்க போயிட்டாங்க, நமக்கு ரொம்ப முக்கியமான உறவு இன்னைக்கு போயிருச்சு, நாளைக்கு நாம் போக போகிறோங்கிற ஒரு உணர்வை வந்து நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் அந்த புரிதல் யாருக்கு ஏற்படும்னா ஈமான் உள்ள மூமின்களுக்கு தான் ஏற்படும். மூமின் அல்லாத மக்களுக்கு அந்த புரிதல் ஏற்படாது. அப்போ அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்ட மூமினான முஸ்லிமான மக்கள் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டத்தை பொறுத்துக்கிட்டு இன்னா லில்லாஹி வா இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லி தொழுகையை கொண்டு பொறுமையை கொண்டு அல்லாட்ட அவங்க உதவி தேடுனாங்கன்னு சொன்னால் மன அழுத்தத்துக்கு வேலை இல்லாமல் போயிடும். அடுத்து வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அல்லாஹ் தரக்கூடிய சோதனைகள் கஷ்டங்களை எல்லாம் எப்படி சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க ஒரு விஷயத்த, இந்த மூமின்களுடைய, அதாவது அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்ட ஈமான் கொண்ட மூமினுடைய நிலையை நினைச்சா ஆச்சரியமா இருக்குங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அதாவது அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்ட ஒரு மூமினான அடியானின் நிலையை நினைத்து பார்த்தால் ரொம்ப வியப்பாக ஆச்சரியமாக இருக்கு. ஒரு மூமினுடைய நிலையை நினைச்சா ஆச்சரியமா இருக்கு, வியப்பா இருக்கு. இந்த நிலைமை வந்து மூமீன்களை தவிர வேற யாருக்கும் கிடையாது. மூமினுடைய நிலையை சற்று சிந்திச்சு பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த நிலை மூமின்களுக்கு மட்டும்தான் இருக்கே தவிர வேற யாருக்கும் கிடையாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அது என்ன ஆச்சரியமான நிலை? அதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த மூமினுக்கு வந்து ஒரு சோதனை வந்தா அல்லாஹ் வந்து இந்த மூமினை சோதிக்கிறான். சோதிக்கும் போது அந்த மூமின் என்ன பண்றான், அதுக்காக வேண்டி மனம் கவலைப்பட்டாலும் கவலை வேதனை விரக்தி மனசுல வந்தாலும் அல்லாஹ் கொடுத்தான் இந்த சோதனை அல்லாஹ் தான் கொடுத்தாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த மூமின் சபூர் செய்கிறான். சபூர் செய்யும்போது என்ன ஆகுது, அவனுக்கு நன்மை ஆயிடுது. அப்போ ஒரு துன்பம் ஏற்படும் போது பொறுமையாக இருந்து ஒரு சோதனை வரும்போது அதை தாங்கிக்கிட்டு சபூர் செஞ்சு பொறுமையாக இருக்கும்போது இவன் சபூர் செஞ்ச காரணத்தினால பொறுமையாக இருந்த காரணத்தினால அல்லாஹ் இவனுக்கு நன்மையை எழுதுறான். அது ஒரு நன்மை ஆயிருது. பிறகு அல்லாஹ் அவனுக்கு ஏற்பட்ட இந்த கஷ்டத்திலிருந்து அவனை காப்பாத்திட்டான்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினா இரண்டு விதமான நன்மை அடைஞ்சிருது. அதாவது ஒரு மூமின் எப்படி நன்மை அடைகிறான்னு கேட்டா, அல்லாஹ் அவனுக்கு சோதனையை கொடுக்கும்போது பொறுமையா இருக்கான், அந்த பொறுமைக்கும் அல்லாட்ட நன்மை கிடைச்சிருது.
பிறகு அந்த சோதனையிலிருந்து அந்த மூமின் அல்லாஹ் காப்பாற்றிட்டா என்ன பண்ணுவான்? அல்லாஹ்வுக்கு அந்த மூமின் வந்து நன்றி செலுத்துவான். அல்லாஹ் என்னைய நீ இந்த சோதனையிலேருந்து காப்பாற்றிட்ட, உனக்கே எல்லா புகழும் சொல்லி தொழுது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவான். அப்போ சோதனையிலேருந்து காப்பாற்றப்பட்ட பிறகு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறான், அதுவும் நன்மையாக ஆயிருது. அவன் இப்போ சோதனை துன்பம் வரும்போது சபுர் செஞ்சு பொறுமையாக இருக்கான், அதுவும் நன்மையாயிருது. இந்த இரண்டு விதமான நன்மை மூமினுக்கு மட்டும்தான் கிடைக்கிது, வேற யாருக்கும் இல்லை. இதுதான் மூமினுடைய நிலை. இதை நினைச்சு பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கிறது. மூமின்களை தவிர வேறு யாருக்கும் இந்த நிலைமை இல்லைன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா இது 100க்கு 100 அல்லாஹ்வுடைய நபி சொன்ன இந்த விஷயம் உண்மையாக இருக்கிறது. நமக்கு ஒரு கஷ்டத்தை அல்லாஹ் கொடுக்குறான், தாங்கிக்கிட்டு பொறுமையாக இருக்கும், அதனால நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படுது, நமக்கு அல்லாஹ் நன்மையை தர்றான். பிறகு அந்த கஷ்டத்திலிருந்து சோதனையிலிருந்து அல்லாஹ் நம்மளை காப்பாற்றுறான், நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறோம், அதுவும் நன்மையாயிருது. ரெண்டு மடங்கான ரெட்டிப்பான நன்மை வந்து நமக்கு கிடைக்கிது. அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஒரு மூமினுக்கு ஏற்படக்கூடிய கவலை, ஒரு மூமினுக்கு ஏற்படக்கூடிய துன்பம், வியாதி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்காக வேண்டி அவனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டு நன்மை எழுதப்படாமல் இருக்கிறதே கிடையாது. ஒரு மூமின் கவலைப்படுறானா அந்த கவலைக்கு அல்லாஹ் வந்து அவனுடைய பாவங்களை மன்னித்து நன்மையை எழுதுறான். ஒரு மூமின் வந்து துன்பப்படுறானா அந்த துன்பத்துக்கும் ஒரு நன்மையை எழுதி அவன் செஞ்ச பாவத்தை மன்னிக்கிறான். அவன் எந்த விதத்துல எல்லாம் வியாதி வந்து கஷ்டப்படுறானா, கடன் வந்து கஷ்டப்படுறானா, வேலை இல்லாமல் சாப்பாடு பிரச்சனை, எந்த பிரச்சனையால் கஷ்டப்பட்டாலும் அவன் கஷ்டப்படும் போது அல்லாஹ் அவனுக்கு ஒரு பாவத்தை மன்னிக்கிறான். அவன் செஞ்ச கஷ்டத்தின் காரணமாக, அவனுக்கு அல்லாஹ் கொடுத்த கஷ்டத்தின் காரணமாக, அவன் சபுர் செய்கிற காரணத்தினால அவன் செஞ்ச பாவங்களை மன்னிக்கிறான், அவனுக்கு நன்மையை எழுதுறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ இது மாதிரியான விஷயத்தை புரிஞ்சாலே மன அழுத்தம்ங்கிறது நமக்கு இல்லாமல் போயிடும். அடுத்து வந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய வேதமான திருமறை குர்ஆன்ல மனிதர்களாகிய நம்மளை எப்படி படைச்சோங்கிறத பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அதாவது மனிதன் வந்து எப்படி படைக்கப்பட்டான் என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது சூரா பலதுல திருக்குர்ஆன்ல இருக்கக்கூடிய 90வது அத்தியாயத்தில் உள்ள 4வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், லக்கது ஹலக்னல் இன்சான ஃபீ கபத், லக்கது ஹலக்னல் இன்சான, லக்கது ஹலக்னல் இன்சான ஃபீ கபத் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். திடமாக நாம் மனிதனை கஷ்டத்தில் படைத்தோம். கஷ்டத்தில் படைத்தோம்னா என்ன அர்த்தம்? கஷ்டப்படக்கூடியவனாக படைத்தோம்னு அல்லாஹ் சொன்னான். அப்ப மனுஷன் அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கான்? கஷ்டத்தில் உள்ளவனாக, கஷ்டப்படக்கூடியவனாகத்தான் அல்லாஹ் இந்த மனிதனை படைத்திருக்கிறான். இன்னும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய வேதமான திருமறை குர்ஆன்ல மனிதர்களுடைய உள்ளத்தில் உள்ள எண்ணங்களை பற்றி அல்லாஹ் சொல்றான். அந்த எண்ணங்கள் எப்படிப்பட்டது என்பதை பற்றி அல்லாஹ் வந்து சூரா காஃப்ல திருக்குர்ஆன்ல இருக்கக்கூடிய 50வது சூறாவில் உள்ள 16வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வலக்கது ஹலக்னல் இன்சான வ நஅலமு மா துவஸ்விசு பிஹி நப்சுஹு வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹபுலில் வரீத். அல்லாஹ் சொல்கிறான், மேலும் நிச்சயமாக நாம் மனிதனை படைத்தோம், அவன் மனம் அவனிடம் என்ன பேசுகிறது என்பதை நாம் அறிவோம். அல்லாஹ் சொல்கிறான், நாம் மனிதனை படைத்தோம், நிச்சயமாக நாம் மனிதனை படைத்தோம், அவனுடைய மனம் அவனிடத்தில் என்ன பேசுகிறது என்பதையும் நாம் அறிவோம். அன்றியும் நாம் அவனுடைய பிடரியில் உள்ள நரம்பை விட அவனுக்கு சமீபமாகவே இருக்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அல்லாஹ் நம்மளை படைச்சது அல்லாஹ் தான். நம்மளுடைய உள்ளத்தில் நாம் என்ன நினைக்கிறோம், நம்ம மனசு நம்மள்ட்ட என்ன பேசுது, நாம் உள்ளத்தில் என்ன நினைக்கிறோம், என்ன ஃபீல் பண்ணுறோம், இது எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்போ மனிதர்களாகிய நம் எல்லோருக்குமே நம்முடைய பிடரி நரம்பை விட அல்லாஹ் நமக்கு பக்கத்தில் இருப்பதாக, நெருக்கத்தில் இருப்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் வந்து நமக்கு சொல்கிறான். அப்போ பிடரி நரம்பை விட அர்ஷில் இருக்கக்கூடிய அல்லாஹ், அல்லாஹ் எங்கே இருக்கான்னு கேட்டால் நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், அர்ஷில் இருக்காம்போம். அப்போ அர்ஷில் இருக்கக்கூடிய அல்லாஹ் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நம்ம பிடரி நரம்பை விட அல்லாஹ் பக்கத்தில் இருக்கான் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அப்போ பிடரி நரம்பை விட பக்கத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹு ரப்புல் ஆலமீன், பிடரி நரம்பை விட அர்ஷில் இருக்கக்கூடிய அல்லாஹ் நம்ம ஒவ்வொருத்தருக்குமே பிடரி நரம்பை விட பக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறான்னா என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு நமக்கு அல்லாஹ் உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான், நம்மளை கண்காணித்து கொண்டிருக்கிறான், நம்மளை பாதுகாத்து கொண்டிருக்கிறான்னு அர்த்தம். அப்போ பிடரி நரம்பை விட நமக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய, பக்கத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்ம கஷ்டத்தை முறையிடுவதற்கும், நமக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனைக்காக அவன்கிட்ட அழுது கையேந்தி துவா செய்வதற்கும், அந்த கஷ்டங்கள் துன்பங்களை எல்லாம் போக்குவதற்கும் அல்லாஹ் வந்து நமக்கு பிடரி நரம்பை விட பக்கத்தில் இருப்பதாக சொல்லி காட்டுறான். அப்போ அல்லாஹ் மனுஷனுக்கு ரொம்ப தெளிவாக சொல்கிறான், மனிதனே உன்னை நான் தான் படைத்தேன், உன்னுடைய மனம் உன்னிடம் என்ன பேசுகிறது அது எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். உனக்கு உன்னுடைய பிடரி நரம்பை விட உனக்கு நான் சமீபமாக பக்கத்தில் இருக்கேன், நெருக்கமாக இருக்கேன், ரொம்ப பிடரி நரம்பை விட கிட்டக்க இருக்கேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆன்ல. அப்போ இந்த விஷயத்தை சிந்திக்கும் போது மன அழுத்தம் என்பது இல்லாமல் போய்விடுகிறது. இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனசை பற்றி நாம் மன அழுத்தம்ங்கிற ஒரு பிரச்சனையால் இன்னைக்கு உலகத்தில் உள்ள பெரும்பாலான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, சிறுவர்களில் இருந்து வாலிபர்கள், இளம்பெண்கள், முதியவர்கள் வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, இந்த மனசை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் கல்பு என்று சொல்லுகிற அந்த கல்பு என்ற உள்ளத்தை பற்றி அல்லாஹ்வுடைய நபி நமக்கு சொன்னாங்க. அதை எப்படி அல்லாஹ்வுடைய நபி அறிவுறுத்தினாங்கன்னு சொன்னால், சஹீஹுல் புகாரியில் வரக்கூடிய இந்த ஆதாரபூர்வமான செய்தி நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்கு. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, உடலில் ஒரு சதை துண்டு உள்ளது. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, உடம்புல, மனிதனுடைய உடம்புல, மனிதர்களுடைய உடம்புல ஒரு சதை துண்டு இருக்கு. அந்த சதை துண்டு சீராக இருந்தால் உடல் முழுவதும் சீராக இருக்கும். அந்த சதை துண்டு சீர்கெட்டு போயிருச்சுன்னு சொன்னால் ஒட்டுமொத்த உடம்பும் சீர்கெட்டு போயிருங்கிறாங்க ரசூலுல்லாஹ். நம்ம ஒவ்வொருத்தருடைய உடம்புலையும் ஒரு சதை துண்டு இருக்கு.
அந்த சதை துண்டு சீராக இருந்தால் உடம்பு முழுக்க சீராக இருக்கும், நல்லா இருக்கும். அந்த சதை துண்டு கெட்டு போயிருச்சு, சீர்கெட்டு போயிருச்சுன்னு சொன்னால் நம்முடைய ஒட்டுமொத்த உடம்பும் சீர்கெட்டு போயிரும் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அதை சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அந்த சதை துண்டு என்ன? அதுதான் கல்பு, அதுதான் உள்ளம். அப்போ அந்த உள்ளம், மனிதனுடைய மனம் இருக்கிறது, அந்த மனம் தான், அதுதான் உடம்புல ஒரு சதை துண்டு இருக்குது. அது கெட்டு போனால் உடம்பே கெட்டு போயிடும். அது நல்லா இருந்தால் உடம்பு முழுக்க நல்லா இருக்கும். அதுதான் உங்களுடைய மனம், உங்களுடைய உள்ளம், உங்களுடைய கல்பு என்று அல்லாஹ்வுடைய நபி சொன்னாங்க. அப்போ அந்த மன அழுத்தத்தில் இருந்து நாம் விடுபடுவதற்கு தொழுகை, பொறுமை, அல்லாஹ்வை திக்ரு செய்கிறது, இந்த தன்மை இருந்தாலே, பொறுமையும் தொழுகையும் அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய தன்மையும் இருந்துச்சுன்னு சொன்னால் மன அழுத்தம்ங்கிறது காணாமல் போயிடும். அப்போ மன அழுத்தத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க தேவையில்லை, மன அழுத்தத்துக்கு மருந்து மாத்திரை சாப்பிட தேவையில்லை. மன அழுத்தத்துக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுற எத்தனையோ மருத்துவர்களும் மன அழுத்தத்தால் மனநோயால் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. எத்தனையோ மனநல மருத்துவர்கள் மனநல பாதிப்புக்கு சிகிச்சை அளிக்கிறாங்க, மாத்திரை மருந்து கொடுக்குறாங்க. அந்த மனநல மருத்துவர்களுக்கு மன அழுத்தம் இல்லாமல் இருக்கா? மனச்சிதைவு இல்லாமல் இருக்கா? மனச்சோர்வு இல்லாமல் இருக்கா? கிடையாது, அவர்களுக்கும் இருக்கிறது. காரணம் என்ன? அப்போ இந்த ஈமான்கிற விஷயம் மன அழுத்தம், அதாவது மனிதன் சம்பந்தப்பட்ட அந்த உள்ளம் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயத்தையும், இந்த ஹியூமன் சைக்காலஜி என்று சொல்லப்படுகிற மனித உளவியலை அப்படியே பேசின ஒரு மார்க்கம் உலகத்தில் இருக்குன்னா அது இஸ்லாம் மட்டும்தான். மனித உளவியலை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், அல்லாஹ்வுடைய நபி சொல்கிறாங்க. அப்போ படைச்ச அல்லாஹ்வுக்கு தான் மனிதனை பற்றி, மனிதனுடைய மனதை பற்றி, மனிதனின் உள்ளம் என்ன, எப்படி என்ன ஓட்டம் இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அதனால தான் ஹியூமன் சைக்காலஜி என்று சொல்லப்படுகிற அந்த உளவியல் தெளிவாக இஸ்லாத்தில் பேசப்பட்டு இருக்கிறது. அடுத்து மன அழுத்தத்தை போக்குறதுக்கு அல்லாஹ் சொல்கிற ஒரு அழகான வழிமுறை என்னன்னு சொன்னால், இன்னைக்கு படைச்ச இறைவனின் மீது நம்பிக்கை இல்லாத மக்கள் நிறைய இருக்காங்க. அப்படியே இறைவனை நம்புனா கூட நம்மளை படைச்ச உண்மையான இறைவன் யார், அவன் மார்க்கம் என்ன, அவனுடைய அறிவுரை என்னங்கிறதையும் தெரியாத மக்கள் இருக்காங்க. அப்போ ஈமான் இல்லாத, இஸ்லாம் இல்லாத பெரும்பாலான மக்கள் தான் இந்த மன அழுத்தத்தால் பெரிய அளவில் பாதிக்கப்படுவதை இன்னைக்கு நாம் பார்க்குறோம். அப்போ அந்த மன அழுத்தம் இல்லாமல் மனசு அமைதி அடைகிறதுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய ஒரு அழகான தீர்வு, அழகான வழிமுறை. இன்னைக்கு பெரும்பாலான முஸ்லீம்கள் அல்லாஹ்வை தஸ்பீகு செய்கிறது, திக்ரு செய்கிறது கிடையாது. இந்த தஸ்பீகு திக்ருல நமக்கு நன்மை மட்டும் கிடைக்கிறது இல்லை. அப்போ நாம் அல்லாஹ்வை திக்ரு செய்கிறோம். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அலீம் என்று நாம் ஓதுகிற ஒவ்வொரு திக்கரும் ஒவ்வொரு தஸ்பீகும் நமக்கு அல்லாட்ட நன்மையை தருது, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்குது. நாம சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு, லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்ற சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் என்ற லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற இது மாதிரியான திக்ருகளை ஓதும்போது நாம் செஞ்ச தவறுகளை அல்லாஹ் மன்னிக்கிறான், நமக்கு நன்மையை தர்றான். அதே நேரத்தில் இந்த திக்ரு நமக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை தருதுன்னு சொன்னால், நன்மையை தருது, பாவங்கள் நாம் ஓதுற திக்ரு, நாம் அல்லாஹ்வை போற்றி புகழ்றது, பெருமைப்படுத்துறது, திக்ரு செய்கிறது, நாம் செஞ்ச தவறுகளும் பாவங்களும் மன்னிக்கப்படுறதுக்கு நமக்கு காரணமாக இருக்குது. இன்னொரு பலன் என்ன அப்படின்னு சொன்னால், நம்முடைய உள்ளம் வந்து அமைதி அடையுதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வை திக்ரு செய்கிற காரணத்தினால நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து அல்லாஹ் நம்மளை காப்பாற்றி நம்முடைய உள்ளம் வந்து அமைதி அடைகிறதுக்கு, உள்ளம் வந்து அமைதி அடைஞ்சிட்டாலே மன அழுத்தம் காணாமல் போயிடும். அப்போ மன அழுத்தத்துக்கு முக்கிய காரணம் என்னன்னு சொன்னால், மனசு வந்து அமைதி அடையாமல் நிம்மதி அடையாமல் இருக்கிறதான் காரணம். இப்போ யாருடைய மனசு வந்து நிம்மதியாக அமைதி அடைஞ்சிருக்கோ, யாருடைய மனசு நிம்மதியான முறையில் அமைதி அடைஞ்சிருக்கோ அவங்களுக்கு மன அழுத்தம் இருக்காது. அப்போ நிம்மதி இல்லாமல் அமைதி அடையாத ஒவ்வொரு மனிதனின் மனமும் மன அழுத்தத்தால் பாதிக்கப்படும், மனச்சோர்வால் பாதிக்கப்படும், மனச்சிதைவால் பாதிக்கப்படும். அந்த மனச்சிதைவுலேருந்து, மனச்சோர்வுலேருந்து, மன அழுத்தத்திலிருந்து நம்மளை நாம் தற்காத்துக்கிறதுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய ஒரு அழகான வழிமுறை என்னன்னு சொன்னால், அவனை நாம் திக்ரு செய்கிறது. அல்லாஹ் குரானில் சொல்லி காட்டுறான், சூரா ரஅதுல, திருக்குரானில் இருக்கக்கூடிய 13வது சூறாவில் உள்ள 28வது வசனத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் அதில் அல்லாஹ் மிக தெளிவாக சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்ட மூமின்களை பற்றி தான் அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்கிறான். எப்படி சொல்கிறான்? அல்லதீன ஆமனு வ தத்ம இன்னு குலூபுஹும் பி திக்ரில்லாஹி அலா பி திக்ரில்லாஹி தத்ம இன்னுல் குலூப். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் வந்து அவர்கள் எத்தகையோர் என்றால், மூமின்களை பற்றி, நேர்வழியில் உள்ள நேர்வழி பெற்ற அந்த மூமின்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அவர்கள் எத்தகையோர் என்றால் அவர்கள்தான் ஈமான் கொண்டவர்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அவர்கள்தான் ஈமான் கொண்டவர்கள். மேலும் அல்லாஹுவை நினைவு கூறுவதால் அவர்கள் இதயங்கள், அவர்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. அல்லாஹுவை நினைவு கூறுவது கொண்டுதான் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன, இதயங்கள் அமைதி பெறுகின்றன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ நாம் அல்லாஹ்வை திக்ரு செய்கிறதுனால உள்ளங்கள் வந்து அமைதி அடையுது. அல்லாஹ் சொல்கிறான், பி திக்ரில்லாஹி அலாபி திக்ரில்லாஹி தத்ம இன்னுல் குலூப். அப்போ அல்லாஹ்வை திக்ரு செய்வதின் காரணமாக, அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் காரணமாக ஒவ்வொருவருடைய உள்ளமும் அமைதி அடைகிறது. ஒரு சில சகோதரர்கள் இன்னைக்கு நாம் கண்கூடா பார்க்குறோம், ஒரு நேரத்தில் ஒரு காலத்தில் வந்து இஸ்லாத்தில் இல்லாத பிற மதத்தை சார்ந்தவங்களாக இருந்து இன்னைக்கு உலகம் முழுக்க இஸ்லாத்தை தழுவக்கூடிய மக்களின் எண்ணிக்கை அதிகமாகுது. அப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட ஒருத்தரை நீங்கள் பார்த்து கேட்கிட்டா அவர் தெளிவாக சொல்லுவார், நீங்கள் எங்கேயும் போய் கேட்க தேவையில்லை, உங்கள் பகுதியில் உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது ஆணோ பெண்ணோ ஏதோ ஒரு சகோதரனோ சகோதரியோ இஸ்லாத்துக்கு பிற மதத்துலேருந்து இஸ்லாத்துக்கு வந்திருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பல காரணங்கள் இருக்கலாம், ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் இஸ்லாத்துக்கு வருவாங்க. அப்போ இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்க வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, அவங்க என்ன மாதிரி நிலைமையில இருந்தாங்க, இஸ்லாத்துக்கு வந்த பிறகு இன்னைக்கு அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குங்கிறத கண்கூடா பார்க்கலாம். அப்போ அவர்களுக்கு வந்து இஸ்லாத்துக்கு வந்த காரணத்தினால சத்திய இஸ்லாத்தை இதுதான் உண்மை சத்தியம்ங்கிறத புரிஞ்சு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு சத்திய மார்க்கத்துக்கு வந்துடுறாங்க. அப்படி வர்றதுனால அவங்களுக்கு எவ்வளவோ கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. அதையும் தாங்கிக்கிட்டு பொறுமையாக இருக்காங்க. அப்போ எவ்வளவோ மன அழுத்தத்துக்கு அவங்களும் ஆட்படுவாங்க. ஆனால் இந்த திக்ரு, ஈமான், நேர்வழி அவங்களுக்கு என்னதான் மன அழுத்தத்தை கொடுத்தாலும் நமக்கு எல்லாத்துக்கும் நாம் அனுபவிக்கிற ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் நமக்கு அல்லாட்ட நன்மை இருக்குது. நாம் செஞ்ச பாவங்கள் அல்லாஹ் மன்னிக்கிறான். நாம் அனுபவிக்கிற இந்த துன்பத்துக்காக அல்லாஹ் மறுமையில் நமக்கு சொர்க்கத்தையே தரக்கூடியவனாக இருக்கிறான் என்ற அந்த உணர்வு இருக்கிறதே, அந்த உணர்வு மன அழுத்தத்துக்கு ஒரு மிகப்பெரிய மருந்தாக இருக்குது. அப்போ இஸ்லாத்தில் நமக்கு ஒரு மூமினுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டிய உணர்வு அவன் உள்ளத்தில் சரியாக இருந்துச்சுன்னு சொன்னால் மன அழுத்தம் இல்லாமல் போயிடும். அப்போ தொழுகை, நோன்பு, நாம் அல்லாவுக்காக இபாதத்தை செய்கிறது, பொறுமையை கொண்டு தொழுகையை கொண்டு உதவி தேடுவதும் அல்லாவை தஸ்பீகு செய்வதும் மன அழுத்தத்துக்கு ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்குது. யாரெல்லாம் இன்றைக்கி மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு முறையாக தொழுது பொறுமையை கடைபிடிச்சு அல்லாவை தஸ்பீகு செஞ்சு அவனை போற்றி புகழ்ந்து அல்லாவை நினைவு கூர்ந்தாங்க, அவங்கள படைச்ச இறைவனை வந்து நினைவு கூர்ந்தாங்கன்னு சொன்னால் அவங்கள படைச்ச இறைவனை வந்து அந்த ரப்பை வந்து அவங்க நினைவு கூர்னாங்க, அவனை வந்து திக்ரு செஞ்சாங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உள்ளங்கள் வந்து அமைதி அடையும். மன அழுத்தம், மனச்சோர்வு போன்ற பிரச்சனைகள்ல இருந்து நாம் விடுபடலாம். அப்போ மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கு தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் நாம் அல்லாஹ்விடத்தில் உதவி தேட வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். நாம் அதிகம் அதிகமாக அல்லாஹ்வை தஸ்பீகு செய்ய வேண்டும், திக்ரு செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு நாம் திக்ரு செய்கிறோமோ, தஸ்பீகு செய்து திக்ரை ஓதுகிறோமோ அந்த அளவுக்கு அல்லாட்ட நன்மை கிடைக்கிறதோடு நாம் செஞ்ச தவறுகள் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதோடு நமக்கு மன அழுத்தத்திலிருந்து, மன குழப்பத்திலிருந்து, மனச்சிதைவு, மனச்சோர்வு போன்ற இந்த பிரச்சனைகளிலிருந்து அல்லாஹ் நம்மளை காப்பாற்றி நம்முடைய உள்ளத்துக்கு ஒரு நிம்மதியையும் அமைதியையும் அல்லாஹ் தருகிறான். இது போன்ற மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வு அல்லாஹ்வை நினைவு கூர்வது, அவனை வணங்குவது, பொறுமையாக இருப்பது, பொறுமையை கொண்டு தொழுகையை கொண்டு அவன்கிட்ட உதவி தேடுவது, அவனை திக்ரு செய்வது. இந்த திக்ரு தான் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கு அல்லாஹ்வை போற்றி புகழ்வதும் அவனை நினைவு கூர்வதும் தான் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கு ஒரு சரியான தீர்வு என்பதை புரிந்து இந்த மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் அதிகம் அதிகமாக அல்லாஹுவை நினைவு கூர்ந்தார்களேயானால் அவர்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். இதை கவனத்தில் கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய பெயரை அதிகம் அதிகமாக துதிப்பதற்கும் அவனை போற்றி புகழ்வதற்கும் அதன் மூலமாக நம்முடைய உள்ளங்கள் அமைதியடைவதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.